வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான மீல் மேக்கர் உருளைக்கிழங்கு போட்டு சைவ மட்டன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். பிரியாணியில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நீளமாக நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். இதுக்குள்ளே ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். 5லேருந்து 6 சின்ன வெங்காயம், அதே மாதிரி ஒரு 7-8 முந்திரி பருப்பு, 4 பாதாம், கொஞ்சமாக ஒரு இது வந்து ஒரு 20லேருந்து 25 பூண்டு பல், இது பொடி பூண்டு பல்லாக இருக்குது, அதனால் நான் வந்து 20லேருந்து ஒரு 25 எடுத்துருக்கேன். அதே மாதிரி சின்ன துண்டாக ஒரு இஞ்சி, பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த இஞ்சி பூண்டு வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பாதாம் முந்திரிலாம் உங்களோட விருப்பம் தான், சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா திக்னஸாகவும் கிடைக்கும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், பச்சை வாசனை போக. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போக நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து கறி குழம்புக்கு தனியாக அரைச்சி வச்சுருக்க பொடி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா வீட்டில் வந்து நீங்கள் எது வச்சுருக்கீங்களோ, குழம்பு வைக்கிறதுக்கு எது பயன்படுத்துகிறீங்களோ அந்த தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த பொடியை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கடையில் விற்கிற மட்டன் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக குழம்பு தூளோட எக்ஸ்ட்ரா மட்டன் மசாலா கொஞ்சம் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இதில் ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸாக 3 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது ஓரம்னா. இந்த ஸ்டேஜில் மீல் மேக்கர் வந்து 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா கொதிக்கிற சுடுதண்ணியில் நல்லா ஒரு அரை மணி நேரம் உப்பு போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு புழிஞ்சு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். பொடி சோயா சங்க்ஸ் இருந்துச்சுனாலும் நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதனால் மீடியம் சைஸாக ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் இந்த மசாலாவோட பிரட்டி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு இல்லாமையும் பண்ணலாம்.
இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சூடு பண்ணி வச்சுருக்க தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் சோயா சங்க்ஸ்லேருந்து தண்ணி விட்டு வரும். அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் எப்பயும் போல் வச்சிங்கன்னா அப்புறம் ரொம்ப தண்ணியாக போயிடும், அதுலேருந்து தண்ணி விட்டு வரையில. அதனால் வைக்கையிலே கொஞ்சம் நல்லா கெட்டியாக வச்சுக்கோங்க. ஒரு வேளை வெந்ததுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்குது. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 4 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு சூப்பராக வந்துருச்சு. மட்டன் குழம்பு கூட தோற்று போகிற அந்த அளவுக்கு வாசனை சூப்பராக வந்துகிட்டு இருக்குது. நல்ல திக்னஸாக இருக்குது. இப்போ இது வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், சோம்பு, கசகசா இது மூணும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் இல்லாமையும் இப்படியே நீங்கள் சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். தேங்காய் ஊற்றுனீங்கன்னா சுவை வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா திக்னஸாகவே தான் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே சுடுதண்ணி வந்து சூடு பண்ணது இருக்குது, அதனால் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மீடியமான ஃப்ளேமில் கொதிக்க விட்டுக்கலாம். ரொம்ப ஹையில் கொதிக்க விட வேணாம், தேங்காய் வந்து திரிஞ்சு போயிடும். அதனால் மீடியமான ஃப்ளேமில் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இது கொதிச்சுட்டு இருக்கையிலேயே கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி வந்து மேலே அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ளேவர் வந்து நல்லா கொடுக்கும். இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் சிம்மிலே விட்டுட்டேன். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரிஜினல் மட்டன் குழம்பு மாதிரியே இருக்குது பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். எப்பயும் போல் வைக்காமல் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.